வணக்கம் friends, welcome back to SappaduReady YouTube channel. நம்ம இன்றைக்கி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தய கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம். ஒரு ஆஃப் கப்பு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கோம். நீங்கள் மாப்பிள்ளை சம்பா இல்லைன்னா நார்மல் ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் கப்பு பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல், பூண்டு. நம்ம சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் ஜாரில் பாசிப்பருப்பு, வெந்தயம், மாப்பிள்ளை சம்பா அரிசி, பூண்டு, தேவையான உப்பு, இதை வந்து நம்ம அரைச்சாச்சு. இதை வந்து நீங்கள் நைஸாக அரைக்க தேவையில்லை, ஒன்றா ரெண்டாக அரைச்சா போதும். குக்கரில் வந்து இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. கஞ்சிங்கிறங்காட்டி நீங்கள் வந்து ஒரு பங்கு ரைஸ்னால் அதுக்கு வந்து மூணு பங்கு தண்ணி சேர்க்கணும். நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கஞ்சி வந்து நாலு விசில் வந்துருச்சு. கூட வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.